Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் உடனடியாக செய்யக்கூடிய நல்லா சூப்பரான சுவையான கோதுமை தோசை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த கோதுமை தோசை செய்கிறதுக்கு கோதுமை மாவு தேவையில்லைங்க. நம்ம ரேஷனில் வாங்குகிற கோதுமை இருந்தாலே போதும். சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஊற வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லைங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாக சூப்பராக வருங்க. இப்போ இந்த கோதுமை தோசை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு முழு கோதுமை எடுத்திருக்கேன். ரேஷன் கோதுமை தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. இந்த ரெண்டு கப் கோதுமைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தோசை கிட்ட வரும். இந்த கோதுமையை நம்ம ஊற வைக்கக்கூடாதுங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி போக வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சுருக்க கோதுமையை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவலாக எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் குறைவாக கூட எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கூடவே ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றி இதை உடனடியாக அரைச்சிடலாம். கோதுமையை ஊற வைக்காமல் இந்த தோசை செய்யுங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக சாஃப்டாக வேணும்னாலும் சாஃப்டாகவும் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக மழு மழுன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். இந்த மாவில் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அது நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்படி நீங்கள் மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லா வரும் தோசை. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு மாவை அரைச்ச உடனேவே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாவில் நீங்கள் கிறிஸ்பியாக வேணும்னா கிறிஸ்பியாகவும் ஊற்றிக்கலாங்க. அல்லது சாஃப்டாக வேணும், மெத்து மெத்துன்னு வேணும்னாலும் நீங்கள் மெத்து மெத்துன்னு ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாங்க. கல் சூடாகட்டும். கல் சூடானதும் ஒன்றுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நம்ம நார்மலாக எப்பயும் தோசை எப்படி ஊற்றுவோமோ, வெள்ளை தோசைக்கு எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கோதுமை மா மாவில் தோசை ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும் இல்லைங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லாமல் குட்டீஸ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஊற்றிட்டு சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
பாருங்கள், மேல் பக்கம் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக நினச்ச உடனே செய்யக்கூடிய உடனடி கோதுமை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டில் மாவு இல்லை அப்படின்னா நம்ம கோதுமை மாவை கரைச்சி தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடிக்கடி இதையே செய்வீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் கொஞ்சம் சாஃப்டாக ஊற்றிருக்கேங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அடுத்த தோசைக்கு நான் ஊற்றுறது வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா கரக்கரன்னு மொறு மொறுன்னு இருக்க மாதிரி ஊற்ற போகிறேன். ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து மட்டும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இதில் சுற்றி எண்ணெய் விட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வந்து வேக வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே விட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். பாருங்கள், இது நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, கார சட்னி இதோட எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பிடலாம். அவ்வளோதாங்க, உடனடி கோதுமை தோசை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி நான் வந்து இந்த கோதுமை தோசை கூட மத்தியானம் வச்ச குழம்பு வச்சு தாங்க சர்வ் பண்ண போகிறேன். இதுவே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் என்ன டிஃபன் செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது ரேஷன் கோதுமை இருந்துச்சுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.